ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு 3 வயசு குழந்தை, ஒரு எல்கேஜி போகிற குழந்தை கூட ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்டால், எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ட்ரெஸ்னால் என்ன மீனிங்னு கூட நமக்கு தெரியாது. ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய 10 நோய்களில் ஒரு நோயாக சொல்கிறாங்க இந்த டிப்ரெஷனை. இது ஏன் வருது அப்படின்னா, நமக்கு விரும்பாத காரியம் நடக்கும் பொழுது, ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய அன்பை நம்ம இழக்கும் பொழுது, மூன்றாவது நமக்கு ரொம்ப நெருங்கியவர் இறந்து போகும் பொழுது, இந்த மாதிரி ஒரு சில காரணங்களால டிப்ரெஷன் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்புல வரக்கூடிய நோயை விட மிகவும் மோசமானது அப்படின்னு சொல்கிறாங்க இது. ஏன்னா உடம்புல நோய் வந்தால் மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம். ஆனால் மனசில் நோய் வந்தால் அதுக்கும் டாக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. பட் அதுலேருந்து நம்ம முழுசாக வெளியில் வரோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். சரி, இப்போது யாரெல்லாம் டிப்ரெஷனில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தில் நம்ம ரொம்ப ஆர்வமாக இருந்திருப்போம் முன்னாடி. ஆனால் அந்த விஷயத்தை இப்போ செய்யறதுக்கு நமக்கு ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த மாதிரி இருந்தால் அவங்க டிப்ரெஷனில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா. அடுத்தது பார்த்திங்கன்னா துக்கமான ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு சில நாட்களில் நம்முடைய மனது அதை மறந்து போகும். அப்படியே நம்ம அதை வந்து தேக்க நிலையில் வச்சுக்கிட்டே மீள முடியாமல் இருந்தோம்னா அவங்க ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்தது எல்லாமே நார்மலாக இருக்கும் உங்கள் உடம்புல. ஆனாலும் நீங்கள் வந்து எப்போவுமே ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, டாக்டர்கிட்ட போய் எல்லாம் பண்ணுறீங்க, செக்கப்லாம் பண்ணி நீங்கள் நார்மலாக இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுடைய அன்றாட வேலையை கூட உங்களால் செய்ய முடியாமல் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சரி, இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சில டிப்ஸில் பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸில் ஒரு சில ஹார்மோன்ஸை ஃபீல் குட் ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா செரட்டோனின், டொக்கோமின், எண்டோஃபின், ஆக்சிடைசின் அப்படிங்கிற ஹார்மோன்லாம் இருக்குது. இப்போது நீங்கள் ஒரு இயற்கை விரும்பி அப்படின்னா உங்கள் உடம்புல செரட்டோனின் ஆட்டோமேட்டிக்காக நிறைய சுரக்குங்க. நேச்சரை பார்க்குறது, ரசிக்கிறது அந்த மாதிரி இருந்தீங்கன்னா. டொக்கோமின் அப்படிங்கிறது உங்களை வந்து புகழ்றது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, நல்லா சமைக்கிறீங்க, வீடை சுத்தமாக வச்சுருக்கீங்க, ரொம்ப ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்லும் பொழுது உங்கள் உடம்புல அந்த ஹார்மோன் தானாகவே சுரக்கும். என்டார்ஃபின் அப்படிங்கிற ஹார்மோன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா உடற்பயிற்சி செஞ்சீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்புல சுரக்கும். ஆக்சிடைசின் அப்படிங்கிறத வந்து லவ் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு குழந்தைய எடுத்து கொஞ்சுறீங்க அப்படின்னா அந்த ஹார்மோன் உங்கள் உடம்புல சுரக்கும். இல்லை வீட்டில் பெட் அனிமல்ஸ் வச்சுருக்கீங்க, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நாய், பூனை, குருவி, அணில் அந்த மாதிரிலாம் வளர்த்துறோம் இல்லைங்களா? அதையெல்லாம் கொஞ்சும் பொழுது, இல்லை லவ்வர்கிட்ட பேசும்பொழுது, உங்ககிட்ட பிடிச்சவங்க கிட்ட பேசும்பொழுதெல்லாம் இந்த ஹார்மோன் சுரக்கும் அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே எந்தவித மருந்து மாத்திரைகளும் இல்லாமல், சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லாமல் நம்மளாவே நம்மளை புதுப்பிச்சுக்கிறதுக்கு தான் இந்த ஹார்மோனெல்லாம் நமக்கு பயன்படுது. இப்போது ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் சரிங்க, முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அடுத்தவங்க இருக்காங்களே, அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு கவலையை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பாங்க.
இப்போது நம்ம வாழ்க்கையில் முன்னாடி ஏதோ நமக்கு பிடிக்காத விஷயம் அது நடந்திருக்கவே கூடாது, ஆனால் அது நடந்துருச்சு. அதை பற்றியே இப்போ ப்ரெசன்ட்லி நம்ம அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது. இப்போ அதை நம்ம யோசிக்கிறதுனால ஏதாவது மாறப்போகுதா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. நீங்கள் அதை தொடர்ந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய ஃப்யூச்சர் அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் மாறிடும். ஓவர் திங்கிங் பண்ணுறதும் இந்த வியாதிக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் 10 வருஷம் கழித்து எப்படி இருப்பேன், இப்போ நான் இந்த நிலையில் இருக்கிறேனே, அப்போ என்னை யார் பார்த்துக்குவா என்ன அப்படின்னு ரொம்ப திங்க் பண்ணுறது. அதெல்லாம் திங்க் பண்ணாமல் இன்றைக்கி இத்தனை நாள் நல்லா போச்சா, இன்றைக்கி நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களா, அதை பற்றி மட்டும் யோசிங்க. என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்படியே தாங்க போகும். ஏன்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வச்சிங்கன்னா தான் ஒரு இடத்துக்கு போக முடியும். அதே இடத்துல நின்றுக்கிட்டே என் வாழ்க்கை இப்படியே இருக்கே இப்படியே இருக்கே அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க. அப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரு முக்கியமான காரணம் என் கூட இருந்தவங்க, அவங்க இன்றைக்கி அந்த நிலையில் இருக்காங்களே, நான் இப்படி இருக்கிறேனேன்னு யோசிக்கிறது. அவங்க அந்த நிலைக்கு வரத்துக்கு அவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஒரு மனிதன் ஏழையாக பிறக்கிறது தப்பே கிடையாது. ஆனால் அவன் சாகும்போதும் ஏழையாகவே இருக்கிறது கண்டிப்பாக அவனுடைய தப்பு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எந்த முயற்சியுமே அவன் செய்யாமல் மற்றவங்கள பார்த்து ஃபீல் பண்ணி அவங்களுடைய உடம்பை கெடுத்துக்கிறதுல எந்த அர்த்தமுமே கிடையாது. எப்போவுமே பாசிட்டிவாக இருக்க ஆளுங்களோடையே நீங்கள் பழகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் காலையில் எந்திரிச்சப்ப ஸ்டேட்டஸ் போடுறதுலேருந்து எல்லாமே சோகமாக போடுவாங்க. இந்த உலகத்தை நம்பாத, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே கெட்டவங்க, நான் மட்டும்தான் நல்லவன், அந்த மாதிரிலாம் போடுவாங்க. அந்த அளவுக்கு சீன்லாம் கிடையாதுங்க. நல்லவங்களும் நிறைய இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எப்போவுமே நேர்மறை சிந்தனையோடு இருக்கவங்களோட பழகுங்க. முடிஞ்ச அளவுக்கு தனியாக இருக்கிறத தவிருங்க. அப்போ தான் உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள்லாம் வரும். நிறைய நண்பர்கள் வச்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒருத்தர் 2 பேராவது நீங்கள் சொல்கிற விஷயம் வெளியில் போகாமல் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி நண்பர்களை தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அப்படி செஞ்சிங்கனாவே உங்களுடைய பாதி ஸ்ட்ரெஸ் குறையும். அதே மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது யோகாவோ இல்லை மெடிடேஷன், வாக்கிங், ரன்னிங், ஜாகிங் அந்த மாதிரி செய்யுங்க. நல்லா உங்களுடைய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். டைமுக்கு கரெக்டாக சாப்பிடுங்க. சாப்பாட்டு மேலே உங்கள் கோபத்தை காமிக்காதீங்க. ஏன்னா சாப்பிடாமே இருந்தீங்கன்னா உங்களுடைய எனர்ஜி ஃபுல்லாக போயிட்டு உங்களால் நல்ல விஷயங்களை திங்க் பண்ணவே முடியாது. எப்போவுமே ரொம்ப வீக்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நல்ல ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய மனதும் உடலும் கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். எப்போவுமே வெட்டியாக எதை பற்றியாவது யோசிச்சுட்டு இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த விஷயம் பிடிச்சிருக்கும், இப்போ என்னன்னே உங்களுக்கு அது மறந்துருக்கும். அதையெல்லாம் யோசிங்க. உங்களை தவிர வேறு யாராலையும் அதை ஞாபகப்படுத்த முடியாது. இப்போ ஒரு சிலருக்கு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும், ரீடிங் பிடிக்கும், ரைட்டிங் பிடிக்கும், டெய்லரிங் பிடிக்கும், டான்ஸ் பண்ணுறது பிடிக்கும், பாட்டு பாடுறது பிடிக்கும், டிவி பார்க்குறது பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிங்க. அது கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு ரொம்ப ஆறுதலை தரும்.
உங்களுக்கு படங்கள் பார்க்குறது பிடிக்கும் அப்படின்னா நல்ல காமெடியான மூவி பாருங்கள். சோகமானதெல்லாம் பார்க்காதீங்க. வாழ்க்கையில் இருக்கிற சோகமே போதும். நல்லா ஜாலியாக பாட்டு கேட்குறது, வடிவேலு சார் காமெடி மாதிரி பார்த்து சிரிக்கிறது, அந்த மாதிரி வாய் விட்டு நல்லா சிரிங்க. முடிஞ்ச அளவுக்கு நேச்சரோட ஒன்றி இருங்க. நிறைய வெளியில் போங்க, இயற்கையை ரசிங்க. ஒரே இடத்துல தொடர்ந்து இருக்காதீங்க. நம்ம மட்டும்தாங்க நம்முடைய வசதிக்காக இயற்கையை விட்டு வெளியில் வந்து நகரத்தில் வசிக்கிறோம். அதுக்காக நிறைய செலவு பண்ணி வெளியிடங்களுக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன இருக்கோ அங்கே போங்க. லைஃப் எப்போவுமே ஒரே மாதிரியே போயிட்டுருந்தா ரொம்ப போர் அடிக்கும். அதனால் ஒரு சின்ன சேஞ்ச் கிடைச்சா கூட அதில் மாற்றங்கள் நிகழும். உங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். இப்போது இந்த உலகத்தில் ரெண்டு கண்ணும் தெரியாமல் உயிர் வாழ்கிறவங்க இல்லைங்களா? தனக்கு முன்னாடி யார் வரா, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்களாம் எப்படி இருப்பாங்க, இந்த பிரபஞ்சம் எவ்வளோ அழகாக இருக்குது, இதை அவங்களால பார்க்க முடியாமல் சந்தோஷமாக இருக்கவங்களாம் இல்லைங்களா? வெளியிடங்களுக்கு போகணுன்னா கூட இன்னொருத்தர் துணையோடு தான் போகிறாங்க. இதை விடவா நமக்கு வந்த கஷ்டம் பெருசு அப்படின்னு யோசிங்க. இந்த உலகத்தில் பல ஆயிரம் கோடி மக்கள் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தருமே யுனிக். ஏன்னா ஒருத்தருடைய கைரேகை மாதிரி இன்னொருத்தருக்கு கிடையாது. அப்போது நம்ம தனித்துவம் வாய்ந்தவங்க தானே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து கெட்டதே நடக்காது. ஒரு பக்கம் கெட்டது நடந்தால் அடுத்தது நிறைய நல்லதும் நடக்கும். அதனால் துக்கமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து ஈஸியாக ரிலீவ் ஆகிடலாம். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும், வீட்டில் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா கூட அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருடைய மூடுமே மாறிடும். உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் மாற்றாமல் அப்படியே இருந்தீங்கன்னா எவ்வளோ மருந்து மாத்திரைகள் குடித்தாலும் அதில் உபயோகம் இல்லைங்க. சாதாரண ஒரு பெயின் கில்லர் குடித்தாவே அதுக்கு அவ்வளோ சைடு எஃபெக்ட் இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு 4 மாத்திரை 5 மாத்திரை குடிச்சிட்டு தூங்குறீங்க. நீங்கள் தூங்குறதுனால அந்த பிரச்சனை முடிஞ்சிருதான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. அடுத்த நாளும் அது தொடருது. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பாதி நேரம் தூங்கியே சலிக்கிறீங்க. நீங்கள் தொடர்ந்து மாத்திரை எடுத்துக்கிட்டே இருந்தால் முடி கொட்டுறதுலேருந்து ஹார்ட் அட்டாக் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு தேவையா அப்படின்னு யோசிங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிக்கும் பொழுது இன்றைக்கி இத்தனை நாள் நல்லா போகணும், இது ஆண்டவன் நமக்கு கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக எந்திரிங்க. நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்னதில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.